வாழ்க வளத்துடன். நான் Uma Srinivasan, Kannadhasan Veetin Kaimanamத்துக்கு நான் உங்களை அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எங்கள் சித்தியோட ரெசிபி தாங்க. ரெசிபின்னா வந்து இவங்க வந்து திருச்செங்கோடில் ஒரு மூணு நாலு வருஷம் அங்கே இருந்தாங்க. எங்கள் தாத்தா பாட்டி எங்கள் சித்தி எல்லாருமே அங்கே இருந்தாங்க. அங்கே இருக்கும்போது திருச்செங்கோடு குழம்பு ஒன்று ரொம்ப அங்கே ரொம்ப எல்லாரும் வைப்பாங்களாம், ரொம்ப நல்லா இருக்குமா. அந்த குழம்பு வந்து ஞாபகமாக சொன்னாங்க, இந்த மாதிரி நல்லா இருக்கும் அந்த குழம்புன்னு. அந்த குழம்பை தான் இன்றைக்கி நாங்கள் வச்சு காமிக்க போகிறோம். அது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. மசாலா வந்து அரைக்க போகிறாங்க இந்த குழம்புக்கு.
தி ம் திருச்செங்கோட்டு க முருங்கைக்காய் குழம்பு.
திருச்செங்கோட்டு முருங்கைக்காய் குழம்பு. முதல்ல முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இன்னொரு வாட்டியும் சொல்லிடுறேன். இப்போ இதுக்கு வந்து மசாலா அரைக்க போகிறாங்க. என்னென்ன மல்லிகா?
ம் தேங்காய் ரெண்டு சில்லு, வெள்ளைப்பூடு நாலு நாலு பல், அதுக்கப்புறம் இது வெங்காயம் நாலு
தேங்காய் வந்து ரெண்டு சில்லுன்னா நீங்கள் வந்து ஒரு நாலு நாலு டேபிள் ஸ்பூன், ஆமாம் ரெண்டு பத்தைன்னு சொல்லுவாங்கல்லங்க, அதான் ரெண்டு சில்லு.
ரெண்டு பத்தை ரெண்டு பத்தைன்னு தானே இங்கிட்டு பேசுவாங்க இல்லையா?
நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தேங்காய் திருகுனது.
வெள்ளைப்பூடு கொஞ்சம் உரித்து வச்சுக்கோங்க. வெங்காயம் அதில் சின்ன வெங்காயத்தில் ஒரு நாலு இது சின்னமாக உள்ளதாக உரித்து அதோடு சேர்த்து போட்டு, மிளகா மிளகா குண்டு மிளகா ஒரு நாலு மிளகா, ஒரு கலருக்காக ஒரு மிளகா, என்ன மிளகா அது பேர், ஆந்திர ம் சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு.
சின்ன வெங்காயம், ஆந்திரா மிளகாங்க, கலருக்காக ஒரு மிளகா, சுருள் மிளகா, அப்புறம் சோம்பு, சீரகம் ஒரு ஸ்பூன்.
ம் அதை அரைக்கிறதுக்கு உள்ளது.
எல்லாமேங்க பச்சையாக போட்டு அரைச்சிடணும். இப்போ வறுக்கெல்லாம் வேண்டாம், பச்சையாக போட்டு இதை அரைச்சிடலாம்.
கடுகு கடுகு வந்து ஒரு ஸ்பூனு,
இதில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்காங்க. இப்போ கடுகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்காங்க,
உளுந்து ஒரு ஸ்பூனு,
உளுந்து ஒரு ஸ்பூன். இப்போ இதில் கருவேப்பிலை போட்டிருக்காங்க.
கருவேப்பிலை போட்டாச்சு. வெங்காயம்
சின்ன வெங்காயங்க ஒரு பத்து வெங்காயம் ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்காங்க.
வெங்காயம் கருவேப்பிலை, தக்காளி
தக்காளி எத்தனை தக்காளி மல்லிகா?
மூணு தக்காளி,
மூணு பழுத்த தக்காளிங்க, மூணு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்காங்க.
ம்
எங்கள் சித்தியோட சமையல் என்றைக்குமே சூப்பராக இருக்குங்க. வீட்டில் போய் சாப்பாட்டுக்கு உட்காந்தோன்னா ஐயோ வெஜிடேரியன் அவ்வளோ நல்லா பண்ணுவாங்க. ரொம்ப அது டேஸ்டே அவ்வளோ நல்லா இருக்கும், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். எங்கள் அம்மாவும் நல்லா பண்ணுவாங்க.
உப்பு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கு தக்காளியோட வதங்குறக்கா. தக்காளி அப்போத்தான் ஆ
கல் உப்பு போட்டிருக்காங்கங்க, ஏன்னா அவங்களாம் கல் உப்பு தான், நைஸ் உப்பே கிடையாது. இதில் மிளகாத்தூள்லாம் வேணாமா மல்லிகா இன்னும்?
தக்காளி மிளகாத்தூள் வேணுன்னா வந்து உரப்பு பத்தாதவங்க வேணுன்னா போட்டுக்கலாம். அதில் வந்து மிளகா போட்டு அரைச்சிருக்கு,
ஆமாம், தேங்காயோட மிளகா போட்டு அரைச்சிருக்கு.
போட்டு அரைச்சிருக்கு. அது பத்தாதவங்க இதில் வந்து வேணுன்னா ஒரு அரை ஸ்பூனு ஒரு ஸ்பூன் வேணுன்னா அதில் மிளகாத்தூளை போட்டு இதிலே வதக்கின்றலாம்.
ஆமாங்க, வதக்கும் போதே அந்த பத்தலை மிளகா அப்படின்னா இதில் போட்டு வதக்கிங்க.
தக்காளி வெங்காயம் வதக்கிற போதே ம்
இல்லைன்னா நீங்கள் வச்சு அரைக்கும் போதே அதுலேயே ஜாஸ்தி வச்சு கூட நீங்கள் மிளகாயை ஜாஸ்தி வச்சு அரைச்சிக்கலாம், இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னு அப்படின்னு சொல்கிறவங்க.
அரைச்சிக்கலாம்.
இப்போ வந்து இது வந்து முருங்கைக்காய், பெரிய முருங்கைக்காயை ஒரு முருங்கைக்காய் வேக வச்சு வச்சிருந்தோம். இந்த வேக வச்சுட்டோங்க, ரெண்டு சவுண்டு விட்டு வேக வச்சுட்டோம், அதை ஊற்றிட்டோம்.
ரெண்டு உப்பு கல் போட்டு வேக வச்சாச்சு. அது அப்போ தான் உப்பு சாரும் முருங்கைக்காயில். வேக வச்சாச்சு. நீ அந்த அரைச்சதை தூக்கி இதில் ஊற்றிடுவோம். தேங்காய், அந்த வெங்காயம், சோம்பு, சீரகம் வச்சு அரைச்சதை இதில் தூக்கி ஊற்றிடுவோம். வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாம் சேர்த்து அரைச்சதை இதில் முருங்கைக்காய் அவிய வச்சதை ஊற்றவும் இதையும் சேர்த்து கலந்துடணும். குழம்பு தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் இதில் சேர்த்து ஊற்றிக்கலாம். குழம்பு
ரொம்ப ஈஸிங்க இந்த குழம்பு. ஏன்னா முருங்கைக்காயை வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா குழம்பு பண்ணுறது ரொம்ப கஷ்டமே இல்லை, ரொம்ப ஈஸி. முடிச்சாச்சு. இதுக்கு புளி கிளி எதுவுமே ஊற்ற வேண்டிய தேவையில்லை. இது அவ்வளோதான்.
தக்காளி போட்டுக்கலாம்.
இல்லை மல்லிகா, அவ்வளோதானா?
ஆமாம், அவ்வளோதான்
புளியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா புளிப்பு வேணும்னா தக்காளி புளிப்பு தான் இதில் இருக்கணும். அதனால் இன்னொரு தக்காளி வேணால் ஜாஸ்தி போட்டுக்கோங்க, புளியெல்லாம் ஊற்ற வேண்டாம். ஆ
அவ்வளோதாங்க. அதில் உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி வேணுன்னா கூட புளிப்பு வேணுங்கிறவங்க புளிப்பு ஊற்றிக்கலாம். தக்காளி இறக்க போகையில் கொத்தமல்லி இலை வந்து
இறக்க போகும்போது கொத்தமல்லி போடணுங்க. இதில் இது போட்டாங்க நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே, அதனால் காமிக்கல. இது அவ்வளோதான். குழம்பு ரொம்ப ஈஸி. வேலைக்கு போகிறவங்களாம் ஈஸியாக வச்சிடலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க திருச்செங்கோடு குழம்பு புளி கூட ஊற்றலைங்க அதில். ஆனால் சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருந்தது. அது ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா வந்து இது வந்து சாதத்துக்குன்னு சொன்னாங்க எங்கள் சித்தி. ஆனால் சாதத்துக்கு இல்லைங்க, தோசை இட்லி கூட இது பிரமாதமாக இருக்கும். ரொம்ப ருசி, ரொம்ப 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 டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ருசி. அது அந்த முருங்கைக்காய் வாசனையோடு அது ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. அதை மாதிரி பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து எங்கள் மல்லிகா சித்தி, ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதிரேசம்லாம் ரொம்ப பிரமாதமாக பண்ணுவாங்க, இவங்க தான் அது. அதிரேசம்லாம் உங்களுக்கு பண்ணியும் காமிச்சிருக்காங்க, அவங்க தான் இது. இப்போ வந்து இந்த திருச்செங்கோ திருச்செங்கோட்டு குழம்பு, திருச்செங்கோட்டு குழம்பு, அது வந்து அந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
திருச்செங்கோடு திருச்செங்கோடு ம்
அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீ ஏதாவது சொல்லு மல்லிகா. இன்னும் இன்னும் நிறைய ஆ சொல்லு.
திருச்செ ஆ திருச்செங்கோட்டில் கொஞ்ச நாள் இருந்தோம் எங்கள் அம்மா அப்பாவோட. அங்கே வந்து இருந்தபோது இந்த மாதிரி இந்த குழம்பெல்லாம் அங்கே வைப்பாங்க, நல்லாயிருக்கும். அதை நான் இப்போ வச்சு காமிச்சேன் இங்கே. திருச்செங்கோட்டு குழம்புன்னு அதுக்கு பேர். அது முருங்கைக்காய் போட்டு வைக்கிறது, தேங்காய் அரைச்சி ஊற்றி வித்தியாசமாக நல்லாயிருக்கும் அது குழம்பு. ம்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு கட்டாயம் எங்கள் சித்தி எப்படி அந்த குழம்பு வச்சுதுன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளத்துடன்.